பிள்ளையே, ஒருவரும் கேட்கும் கேள்வி இதுதான். நான் எதுக்கு உனக்கு நல்லது சொல்லணும்? இதற்கு பதில் ஒரே ஒன்று. உனக்கு நான் நல்லது சொல்லறது நீ தகுதி குறைவானதால் இல்லை, நீ பாதைய மறந்ததால தான். ஒரு தாய்க்கு குழந்தை வழி தவறினா எதுக்கு நான் சொல்லணும் என சொல்ல மாட்டாள். அவள் சொல்லுறதுக்கு காரணம் அவன் உயிர். அதே போல இந்த பிரபஞ்சம் உன்னை திட்டுவதில்லை, அருவி சத்தம் போட்டு கூப்பிடுது. நீ யார் என்பதை மறந்துடாதே. நான் உனக்கு நல்லது சொல்லறது நீ பலவீனமா இருப்பதாதால் இல்ல, உன் உள்ள இருக்கும் மலை மாதிரி சக்தி விழிக்கணும் அப்படின்பதுக்காக. உன்னை சுற்றி யாராவது கேலி பண்ணலாம், யாராவது உன்னை புரியாம நடத்தலாம், யாராவது உன்னை இழிவா பார்க்கலாம். ஆனா நான் சொல்றத அத வேதனைன்னு எடுக்காதே. கல்ல அடிச்சா கல் உடைக்காது, உடனே மின்சாரம் பறக்கும். அது உன் உள்ளே இருக்கிற தீ. அத நான் எழுப்புறதுக்குத்தான் வார்த்தை சொல்றேன். நீ விழுந்தாலும் உன் உள்ளே இருந்த ஒளி அணையாது. அதனாலதான் ஒரே பேர் உன்னை காப்பாற்ற முடியும். அது மீண்டும் எழுந்து நிற்கிற நீயே. நான் சொல்ற நல்ல வார்த்தைகள் உன் காது குலுங்குறதுக்கில்லை, உன் விதிய மாற்றத்தான். கேளு. நல்லதை யாராவது சொன்னால் அது உனக்கு வேண்டியதில்லைன்னு நினைச்சு விடாதே. நல்லதை கேட்கும் உயிரோட இருக்கிறதே ஒரு பெரிய பாக்கியம். எதுக்காக நான் உனக்கு நல்லது சொல்லணும் தெரியுமா? ஏனென்றால் உண்மையை சொன்னால் உன் ஆன்மா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிச்ச ஆன்மாவை யாராலும் அடக்க முடியாது. நீ கேட்ட, நான் எதுக்கு உனக்கு நல்லா சொன்னோம்? அதற்கான பதில் நீ ஒளி. ஆனா நீயே உன்னை கிருட்டு என்று நம்புற நேரம் ஒளிய மீண்டும் நினைவுபடுத்திடுறதே என் கடமை. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா.